ஷீரடிநாத சத்குரு ஸ்ரீ சாய் பாபா கி ஜெய்.
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாய் வேதம் என்ன சொல்கிறது அப்படின்ற அந்த பதிவுல இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பாவ் ராஜாராம் அம்பிகா அப்படின்றவரு வடூஸ் அப்படின்ற இடத்துல வந்து வசிச்சுட்டு வந்தாரு. அவர் ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர்ல, அதாவது இந்த முதன்மை சுகாதார மற்றும் தடுப்பூசி துறையில பிரைமரி ஹெல்த் அண்ட் இம்யூனைசேஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, அவர் நாசிக் மாவட்டத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அதற்கான அந்த உத்தரவும் அவருக்கு கிடைச்சது. அதாவது அவருக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சது. பாவ் இதனால ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. ஏன் அப்படின்னா, அப்போ அவருக்கு வந்து அந்த போக்குவரத்து ரொம்ப சிரமமா இருந்தது. அவருக்கு குதிரையில சவாரி செய்ய வேண்டியது இருந்தது. அதோட அவர் கடந்து போக வேண்டிய அந்த தூரம் பார்த்தோம்னா ரொம்ப அதிகமா இருந்தது. அதிகாரிகள் ஆங்கிலேயர்களா இருந்ததால அவங்களுடைய பணியின் இடமாற்றம் பற்றின அந்த கோரிக்கை நிறைவேற முடியாததா இருந்தது. இதனால பாவ் வந்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாம குழப்பமடைஞ்சாரு. அப்போ அவரு பாபாவுடைய தெய்வீகத்தையும் அவருடைய தயாள மனம் பத்தி கேள்விப்பட்டாரு. அதனால என்ன பண்ணாரு அப்படின்னா, ஷீரடிக்கு போய் பாபா கிட்ட தன்னுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லி ரெண்டு பைசா அவருக்கு தட்சணையா கொடுத்து பாபா பிரச்சனையை தீர்த்ததுக்கு அப்புறமா திரும்புறதா வந்து முடிவு பண்ணினாரு. ஷீரடிக்கு போனதுக்கு அப்புறமா அவர் துவாரகாமாய்க்குள்ள நுழைஞ்சப்போ அங்க ஒரு மூலையில பாபா வந்து உட்கார்ந்து இருக்கிறத பாவ் பார்த்தாரு. அவருக்கு முன்னாடி சிலர் வந்து கொடுத்திருந்த அந்த பாக்ரி இருக்கு இல்லையா, அதாவது இந்த சோளம் மற்றும் அந்த கேழ்வரகு மாவால செய்யப்பட்ட அந்த உருண்டை, அது வந்து இந்த கொலம்பா அப்படின்ற அந்த களிமண் பானையில வந்து இருந்தது. பாபாவும் ஒரு ரெண்டு வெவ்வேறு இனத்தை அந்த சேர்ந்த நாய்களும் அதை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எது, அந்த பாக்ரியை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்து பாவ் ரொம்ப அதிர்ச்சி அடைந்தாரு. ஏன் அப்படின்னா, அவருடைய மனசுல வந்து சில எண்ண ஓட்டங்கள் எல்லாம் போச்சு. அதாவது மக்கள் இவரை ஒரு பெரிய ஞானி அப்படின்னு சொல்றாங்க, ஆனா இங்க பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து இந்த நாய்களோடு வந்து உணவு சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் இங்க வந்துட்டதுனால, அதாவது துவாரகாமாய்க்கு வந்துட்டதுனால அவரை வணங்கிட்டு தான் வந்து வெளியேற முடியும் அப்படின்னு தன்னுடைய மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்தாரு. உடனே பாபாக்கு எல்லாம் தெரியும் இல்லையா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பாவை பார்த்து உன்னுடைய ரெண்டு பைசாக்களை உடனே எனக்கு கொடு அப்படின்னு கேக்குறாரு. பாவ் பைசாக்களை பாபாவுக்கு கொடுத்தப்போ அவர் மனசுல பாபா உண்மையில ஒரு பெரிய ஞானியா எல்லாம் அறிந்தவரா இருக்காரு, நான் வடூஸ்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அவருக்கு ரெண்டு பைசா கொடுக்கறதுக்கு வந்து முடிவு செஞ்சிருந்ததை அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. பாவுடைய எண்ணங்கள் மாதிரியே பாபா இதை சுட்டி காட்டி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒரு பெரிய ஞானியோ இல்ல நாய்களோடு வந்து சாப்பிடுறேனோ அதுல உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டாரு. நீ தரிசனத்துக்காக வந்த தரிசனத்தை பார்த்துட்ட, இங்க ஒரு பாக்ரி துண்டை எடுத்துட்டு போ அப்படின்னு பாபா சொன்னாரு. இத சொன்ன போது அவர் தன்னுடைய அந்த கொலம்பாவிலிருந்து ஒரு பாக்ரி துண்டை வந்து எடுத்து பாப் கிட்ட கொடுத்தாரு பாபா.
பாவ் பாபாவை பார்த்து, பாபா, நான் மறுபடியும் எந்த நேரத்துல உங்களை தரிசனம் பண்றதுக்காக வரணும் அப்படின்னுட்டு கேட்டாரு. அதுக்கு பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, நீ ஏன் மறுபடியும் வரணும் அப்படின்னு நினைக்கிற? எந்த தரிசனத்தை நீ வாங்கணும் அப்படின்னு விரும்புறியோ இப்பவே அதை வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாரு. பாவுக்கு வேற வழி இல்லை அப்படின்றதுனால அவர் அங்கிருந்து வந்து கிளம்பிட்டாரு. அவர் திரும்பும் வழியில பாபா அவரை மறுபடியும் ஷீரடி வர்றதுக்கு கூப்பிடலையே அப்படின்னு மனசு வருத்தத்தோட வந்து நினைச்சுக்கிட்டே போனாரு. அவருடைய அந்த வேலைக்கு திரும்பினதும் நாசிக்கு மாற்றம் செஞ்ச அந்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டு, அதாவது அந்த டிரான்ஸ்பர் வந்து கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. அது பார்த்தோம் அப்படின்னா அவர் மறுபடியும் வடூசுக்கு உடனடியா திரும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ பாவுக்கு பாபா ஏன் மறுபடியும் வந்துட்டு வர விரும்புற அப்படின்னு கேட்ட அந்த கேள்விக்கான புரிதல் வந்து வந்தது. ஏன் அப்படின்னா பாபா ஏற்கனவே அவருடைய அந்த விருப்பத்தை வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. அதனால அவர் தன்னுடைய வேலையின் காரணத்தால மறுபடியும் ஷீரடிக்கு வர வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றதான் பாபா அப்படி சொல்லியிருக்காரு. இதுதான் பாபா பாவ் ராஜாராம் அவர்களுக்கு செஞ்ச அற்புதம். சரி, இதுல சாய் வேதம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பாபா ஒரு அந்தர்யாமி. பாவ் எதுக்காக வந்தார் அப்படின்றத பாபா நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தாரு. அவர் எல்லா இடங்கள்லயும் இருக்காரு, எல்லா உருவத்திலையும் இருக்காரு. பாபா தன்னுடைய சர்வ வல்லமையால பாவுடைய மாற்று உத்தரவை ரத்து செஞ்சாரு. அவர்தான் பயம், பயத்திற்கான காரணம் மற்றும் பயத்தை அழிக்கும் சக்தி. ஆக படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாமே நம்முடைய பாபா தான். அதனால தான் அவரை பூதகிருத் பயனாசனா அப்படின்னு சொல்றோம். அவர் எல்லா நிகழ்வுகளையும் வந்து தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா அவர்தானே அந்த நிகழ்வுகளுடைய காரணமும் செயலும் முடிவும் ஆவார். அதனால நாம் பாபா கிட்ட வைக்கிற ஒவ்வொரு பிரார்த்தனையும் பாபா நல்ல செவி கொடுத்து கேட்கிறார் அப்படின்றதையும், நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கிறார் அப்படின்றதையும் இந்த கதையிலிருந்து நமக்கு புரிய வருது. மீண்டும் அடுத்த சாய் வேதம் பதிவில் சந்திப்போம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஸ்ரீ சாய்நாத சர்வகாரிய சித்தியந்திரம் அனைத்திற்கு.